ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு DHS துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,800 ரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 12th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, பிறந்த தேதி, வயது, ஸோ விண்ணப்பிக்கும் பணியின் பெயர்லேருந்து, உங்களோட கல்வி தகுதி, ஜாதி, ஆதார் நம்பர், உங்களோட கைபேசி எண், அதுக்கப்புறம் முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. அப்படி இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட முகவரி வந்து கரெக்டாக கொடுத்துட்டு, ஸோ டேட்டு, பிளேஸ், அதுக்கப்புறம் உங்களோட சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைக்கணும். அது எல்லாமே இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்கக்கூடாது. ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி அதை வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பதிவஞ்சல் மூலம் நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 12th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவரோட போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 9 டைப்பில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து physiotherapist category, social worker category, data entry operator, so labour category, உங்களுக்கு வந்து பாருங்கள் labour attendant cum cleaner category, so அதுக்கப்புறம் கோல்ட் செயின் மேனேஜர் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சப்போர்ட் ஸ்டாஃபு, அதுக்கப்புறம் உங்களுக்கு mid level health provider, multipurpose health worker, இந்த மாதிரி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் வந்து பாருங்கள் 14,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து பயாலஜி இல்லைனா பாட்னி இல்லைனா ஜுவாலஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 10th வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ 12th முடிச்சுட்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸோ இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்குலாம் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் GNM இல்லைனா பிஎஸ்சியில் வந்து நர்சிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்தியன் நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இது வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் இம்யூனைசேஷன் வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ டிகிரி வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லைனா பப்ளிக் ஹெல்த் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ, ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டோ, சோசியல் சயின்ஸோ, மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டோ, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு தான் வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு லேபர் MMU attendant cum cleaner இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ நீங்கள் வந்து தமிழ் வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து லேபர் கேட்டகரியில் டிரைவர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள். ஸோ 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் eligible. Heavy vehicle driving licence வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து பிஜி டிப்ளமோ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், டைப்ரைட்டிங் பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். சோசியல் ஒர்க்கர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து சோசியாலஜியோ சோசியல் ஒர்க்கோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 23,800 ரூபாய் சேலரி வந்து வரும். இது எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள், இன்டர்வியூ மட்டும் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ வச்சு தான் உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.